ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நான் வந்து பொங்கல் ட்ரிப்லாம் முடிஞ்சு வீட்டுக்கெலாம் வந்தாச்சு. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஜென்ரலாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா பொங்கலுக்கு ஜாலியாக போய் ட்ரிப்பெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தீங்களா, உனக்கு என்னப்பா ஜாலியாக இருந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன மட்டும் இல்லை, பொங்கலுக்கு யாரெல்லாம் வெளியில் போனாங்களோ, யாரெல்லாம் ட்ரிப்பு போனாங்களோ, யாரெல்லாம் கோயிலுக்கு போனாங்களோ அவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும். முக்கியமாக வந்து வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு, சரியா, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு என்ன ஆச்சுன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா, விளக்கமா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் பெல் ஐக்கான்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஆச்சுன்னு சொல்லவா? ஒன்றும் இல்லை, பொங்கல்லாம் முடிச்சுட்டு காலையில் என்ன பண்ணோம், எழுந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு கிளம்பணும், ஊருக்கு கிளம்பணும். சரி, நாங்கள் வந்து வேண்டுதல் வச்சுருக்கோமே, அதை எப்படியாவது முடிக்கணும், ரொம்ப நாளாக அது அப்படியே பெண்டிங்கில் இருக்கே சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டோம். அவசரத்தில் என்ன பண்ணோம், அந்த பொங்கல்லாம் வந்து ஃபுல்லாக காலியாகல, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. காலைல 7 மணிக்கு கிளம்பணுன்றதுனால வந்து நாங்கள் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டோம். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் பொங்கலுக்கு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியிருப்பீங்க, சில பேர் முன்னாடியே கிளம்பிடுவீங்க, அது எவ்வளோ பெஸ்ட்டு. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்பணும்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பணும். பொங்கல் போயிட்டோம், 4 நாள் ஃபுல்லாக சுற்றணும். எங்கெங்கே போனோம் அப்படிங்கிறத நான் வீடியோ, அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். போயிட்டு நேற்று நைட்டு தான் வந்தோம். நேற்று நைட்டு வந்தோமா, செம்ம டயர்டு. சரி சொல்லி ஓகே படுத்து காலையில் பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாது இதுக்கு மேலே. ஏன்னா 4-5 நாளாக அந்த ட்ராவலே இருந்தது, ரொம்ப டயர்டாகி போச்சு. வந்து படுத்து தூங்கிட்டோமா. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது சொல்கிறேன், வாங்க. காலையில் எழுந்ததும் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கேஜ் எல்லாம் நான் எடுக்கவே இல்லை, அப்படி அப்படியே இருந்தது வீட்டில். சரி ஓகே சொல்லிட்டு காலையில் தான் எழுந்து அம்மா என்ன பண்ணாங்க, இன்றைக்கி சமையல் டிபார்ட்மெண்ட் போயிட்டாங்க. சமைக்கிறேன், நான் சமைக்கிறேன். ஏன்னா வந்து டிஃபன்லாம் மாவு இல்லை, எதுவுமே இல்லை, பால் பேக்கெட் கூட நாங்கள் வீட்டில் வச்சுட்டு போகல, எப்படியும் 3-4 நாள் ஆகும், வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு வந்து காலையில் தான் என்ன பண்ணேன், ஜெப்டோவில் ஆர்டர் போட்டேன். பால், தயிர், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அதெல்லாம் வந்தது. அம்மா சமையல் கட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா என்னென்ன வாங்கணும், எங்கெங்கே என்னென்ன இருந்தது, அழுக்கு துணி எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக வாஷ் போடுறது, அந்த ஒர்க்கில் ஃபுல்லாக இறங்கிட்டேன். ஸோ அந்த துணியெல்லாம் நான் எவ்வளோ துவச்சி போட்டிருக்கேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு புரியும். நம்மளும் ஒரு கருத்து சொல்லுவோம் தான். வாங்க நான் காட்டுறேன் என்னென்ன நடந்தது, எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. துணி என்னவோ வாஷிங் மிஷின் தான் துவைச்சது, சரிங்களா, நம்ம துவைக்கல. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு துணி துவைச்சது. இதெல்லாம் எடுத்து கலர் தனியாக போகாது போகாது, ஒயிட்டு தனியாக பிரிக்கிறது, இதெல்லாம் வேலை இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் துணி எடுத்து காய போட்டேன்னா, அதுக்கப்புறம் இந்த துணி என்ன தெரியுமா, இதெல்லாம் வந்து செகண்ட் பேட்ச். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் பேட்ச். இதெல்லாம் வந்து பால்கனிக்குள்ளவே <clears throat> இந்த மாதிரி கொடி ரேக் இருக்குது. இதில் வந்து துவச்சி போட்டேன்னா நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் போதாதுன்னு வீடு ஃபுல்லாக கொடியை கட்டி இங்கே பாருங்கள் எப்படி அசிங்கமாக போட்டு வச்சுருக்கு. வேறு வழி இல்லை, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அங்கே கொடியிலலாம் துணி பத்தலை, காய வைக்கலாம் பார்த்தா. இதுக்காகவே ஃபேனெல்லாம் போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ஃபேனையும் போட்டால் தான் இந்த துணியெல்லாம் காயும். அப்போ கூட ஃபுல்லாக காயுமா, எவ்வளோ நேரம் ஆகும்னு நமக்கு தெரியவே தெரியும். எனிவே எனக்கு வந்து சமைக்கிற வேலை இல்லை, அம்மா வந்து எல்லாம் சமைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க பாருங்கள். எல்லாமே மூடி மூடி வச்சுருக்கா. இந்த சாப்பாடு, இதில் சாப்பாடு இருக்குது, சாம்பார் இருக்குது, இந்த மாதிரி பொரியல்லாம் இருக்குது. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பொரியல் இருக்குது. ஓகேவா? சம்மந்தமே இல்லாமல் வந்து துணி துவைக்கிறதெல்லாம் காட்டிகிட்டு இருக்காள் என்னென்ன பார்க்குறீங்க? இன்னும் இருக்குது. ஜாலியாக இருக்கோம்ல, நாங்கள்லாம் ஜாலியாக இருக்கோம். காட்டிடுறேன் இருங்க வாங்க. இது பார்த்திங்கன்னா தனியாக அழுக்கு பேஸ்கெட்டில் திருப்பியும் துணி இருக்குது. இதெல்லாம் இன்னும் துவைக்கவே இல்லை. இது பார்த்திங்கன்னா அம்மா தனியாக சாரீலாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. இது ஒரு பேட்ச் இருக்குது. இதனோட லக்கேஜ் பேக் தானே பார்க்குறீங்க. இது ஃபுல்லாகவே கிளாத்து தான் இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் வெளியில் போட்டுட்டு போகிற கிளாத்து ஃபுல்லாகவே. இதெல்லாம் மிஷின் வாஷ் பண்ண முடியாது. சாரீ, சல்வாரு, வேஷ்டி, சட்டை அந்த மாதிரி ஐட்டம். சாயம் போகக்கூடாதுல்ல. இது ஆதித்யாக்கு எடுத்த ட்ரெஸ். இதெல்லாம் வந்து ஒரு நாள் தான் போட்டான். ஸோ இதெல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணணும். போட்டு காய வைக்க இடமே இல்லை. அதனால் வந்து பேக்லேயே வச்சு அப்படியே வச்சுருக்கேன். நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பேட்சாக எடுத்து காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குமே புரியாது இப்போ நான் என்ன தான் சொல்ல வரேன் அப்படின்ட்டு. என்னென்னா நம்மளாம் நினைக்கிறோம்ல, இவங்களுக்கு என்னப்பா வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க, ஜாலியாக ஊருக்கு போகிறாங்க, எப்போ பார்த்தாலும் ட்ரிப்லேயே இருக்காங்க, ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இல்லை ஒர்க் பண்ணுற லேடிஸுக்கு கூட எவ்வளோ கஷ்டம் இருக்கும் பாருங்கள். அந்த 4 நாள் ட்ரிப் போயிட்டு வந்தாலே இவ்வளோ வேலை இருக்கே. சில பேர்லாம் வந்து வேலையே வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வெளியூர் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இல்லை டெய்லி டெய்லி வேறு வேறு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நினச்சாலே பயமாக தான் இருக்குது. எஸ்பெஷலி லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ஜென்ஸ் வந்து எப்படின்னா ஓரளவுக்கு வேலைக்கு போயிட்டு வருவாங்க, சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் ஆஸ் எ ஃபீமேலாக வந்து இந்த மாதிரி வெளியில் போய் என்ஜாய்மெண்ட் பண்ணால் கூட, ஒரு ஃபன் பண்ணால் கூட வீட்டுக்கு வந்து இதெல்லாம் செய்யணும், இதுக்கு செட்டில் ஆகிறதுக்கே 2-3 நாள் ஆகுது. அதனால் வந்து நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி எந்த ஒரு சந்தோஷத்தையும் சந்தோஷம் மட்டுமே கிடைக்காது. இந்த மாதிரி பின்னாடி கொஞ்சம் உடம்பு வலி, பாடி பெயின் இருக்கும், வேலைகள் நிறைய இருக்கும் அப்படின்னு இருக்கும். நமக்கு எப்பவுமே பேங்க் பேலன்ஸு இல்லாமல் போயிடும் வெளியிலலாம் போனால். அது வேறு விஷயம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குது, இல்லை ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா நமக்கு வந்து காசு செலவாகும் இல்லையா? அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதுதான் எல்லாரும் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என்னம்மா ஜாலியாக பொங்கலுக்கு ட்ரிப்பு போயிட்டு வந்த. சத்தியமாக சொல்லடாதீங்க, செம்மடி வாங்கிங்க முடியாது. என்னன்னு இல்லை, எல்லாருமே இப்போ வந்து நான் வந்து அங்கே ட்ரிப்பில் பார்த்தேன், நித்யா சிஸ்டர் கூட பார்த்தேன். அவங்களுக்குமே அது புரியும் நான் பேசுகிறது. ஏன்னா வந்து ட்ரிப்பு போகிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, போயிட்டு வருவோம், நமக்கும் கை கால் வலி இருக்கும், ட்ராவல் டயர்ட்னஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் போயிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி வீட்டு வேலைகள் எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ நான் காட்டினது வெறுமனே இந்த துணி துவைக்கிறது மட்டும்தான். இது இல்லாமல் வீடே ஒரு நார்மலைஸ் ஆகிறதுக்கு, நார்மலாக வரத்துக்கே ஒரு 2 நாள் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டெய்லி வேலைக்கு போகிறவங்க யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி ஊர் மாறி மாறி நம்ம அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க வேறு ஊருக்கு டெய்லி போகிறது, அப்புறம் வேறு நாட்டுக்கு போகிறது, ட்ராவல் ஆகி, இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாவே அவங்களுக்குலாம் ஒரு பெரிய சல்யூட்டே அடிக்கலாங்க. எப்படி தான் எந்நேரமும் ஒரு பேக்கை மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு தெரியல. நமக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு லக்கேஜ் தூக்கத்துக்கே இரிட்டேட் ஆகுது, வெயிட் தூக்க முடியல, இதை வேற கையிலேயே வச்சுட்டு சுற்றுறோமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனால் அவங்க எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பேக்கோட தான் சுற்றணும் போல், அந்த மாதிரி வாழ்க்கை வாழறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எந்த இடத்துல ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அங்கே சில கஷ்டங்களும் இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி இங்கேருந்து பார்க்கும்போது உனக்கு என்னப்பா நீ எல்லா ஊருக்கும் போகிற அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் கூட ஒரு கஷ்டம்தான். அந்த ட்ரெஸ் எப்பயுமே அவங்க வந்து வாஷ் பண்ணி டைம் கிடைக்கும் போது அவங்களுக்கு ரெஸ்ட்டெல்லாம் இருக்காது. டைம் கிடைக்கும் போது வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும், பேக் பண்ணி ரெடியாக இருக்கணும், அட் எனி காஸ்ட் தூக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் கஷ்டம்தான். ஸோ இன்றைக்கி இது உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா வீடியோ போடுற சகிச்சுட்டு பார்த்துடுங்க. ஓகேவா? டாட்டா.